சமீபத்தில் நான் நாசரேத்திலிருந்து திருநெல்வேலிக்கு புகைவண்டி வழியாக செல்லும் பொழுது அந்த ரயில் பாதையினுடைய இரண்டு பக்கங்களையும் பார்க்க நேரிட்டது. எவ்வளவு செழிப்பு அங்கே காணப்படுகின்றது. நாசரேத்திலிருந்து தாதன்குளம் வரை நாம் பார்க்கின்ற பொழுது நெல் வயல்களையும் வாழைத்தோப்புகளையும் ஏக்கர் கணக்கில் நாம் பார்க்க முடியும். இவைகளை நான் பார்க்கும் பொழுது எனக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. இந்த தாத்தன்குளத்திற்கு அடுத்து நாம் பார்க்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு செழிப்பினை காண முடியவில்லை. என்னதான் தாமிரபரணி திருநெல்வேலியிலிருந்து Srivaikundam வழியாக பாய்ந்து சென்ற போதிலும் கூட ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அந்த செழிப்பினை காண முடிந்தது. அப்பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இப்படிப்பட்ட ஒரு செழிப்பினால்தான் கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு முன்பதாக தொன்மையான மனிதர்கள் இந்த ஆதிச்சநல்லூர் பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த எண்ணம் என்னுடைய மனதிலே உண்டான பொழுது ஆதிச்சநல்லூரை குறித்து நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தென் தமிழகத்தில் வாழ்கின்ற நாம் நிச்சயமாக ஆதிச்சநல்லூரை குறித்து தெரியாமல் இருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணம் உண்டானது. எனவே இணையத்தின் வழியாக பல வெப்சைட்டுகளை அலசி ஆராய்ந்த பொழுது பார்த்த விஷயங்கள் நிச்சயமாக என்னை மட்டுமல்ல, இதை கேட்கப் போகின்ற உங்கள் அனைவரையும் கூட வியப்பில் ஆழ்த்தும் என்றால் அது மிகையல்ல. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களம் தமிழ்நாட்டின் மிக பழைய நாகரிகத்தை சேர்ந்த தொல்லியல் களங்களில் ஒன்று. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியில் 17 கிலோமீட்டர் தொலைவில் தாமிரபரணி ஆற்றின் கரையில் ஆதிச்சநல்லூர் என்ற ஊர் உள்ளது. இது ஓர் இடுகாடு, இறந்தவர்களை புதைத்த இடம். இதன் பரப்பளவு 114 ஏக்கர். இங்கு 4 அடிக்கு ஒருவர் வீதம் தாளிகளில் இறந்தவர்களை வைத்து புதைத்துள்ளனர். தாளி என்றால் பானை என்பது பொருள். இவ்வாறு புதைக்கப்பட்ட பானைகளை முதுமக்கள் தாளி என்றும் ஈமத்தாளி என்றும் கூறுவர். தென்பாண்டி நாட்டில் இத்தாளிகள் ஏராளம் உண்டு. ஆதிச்சநல்லூரில் ஆயிரக்கணக்கான தாளிகள் வரிசையாக அடுக்கப்பட்டு காணப்படுகின்றன. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய இடுகாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதிச்சநல்லூரில் உள்ள 114 ஏக்கர் இடுகாடு தான் உலகத்திலே மிகப்பெரிய இடுகாடு என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் அறிந்த எந்த இந்திய சரித்திர காலகட்டத்துக்கும் முந்தைய காலகட்ட மக்களின் இடுகாடு இது. தமிழ் குடியின் தொன்மைக்கான முதற் பெரும் தொல்பொருள் சான்றும் இதுவே. ஏறக்குறைய கிறிஸ்து பிறப்பதற்கு 800 வருடங்கள் முன்பே இங்கு நாகரிகம் மிகுந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆதிச்சநல்லூர் கண்டுபிடிக்கப்பட்டதே ஒரு ஆர்வமூட்டும் கதைதான். 17ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமிய படையெடுப்புகளின் போது நகைகளையும் காசுகளையும் புதைத்து வைக்கும் வழக்கம் உருவானது. பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் புதையல் எடுப்பது ஒரு மனநோய் அளவுக்கு தமிழ் சமூகத்தை பீடித்தது. இவ்வாறு கண்ட இடங்களில் நோண்டிக் கொண்டிருந்த காலத்தில் மேய்ச்சல் மக்கள் இந்த குன்றில் இருந்த சில தங்க நகைத்தொண்டுகளை தோண்டி எடுத்தனர். பின்னர் இங்கே தேடுதல் வேட்டை ஆவேசமாக நடந்தது என்று சொல்ல தேவையில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அங்கே அகழாய்வு பணி முதன் முதலில் நடந்தது. இந்த தொன்மையான தமிழர்களின் பாரம்பரிய சின்னமான ஆதிச்சநல்லூரில் முதன் முதலில் அகழாய்வு பணி நடத்தப்பட்ட ஆண்டு 1876ஆம் ஆண்டு. ஜெர்மனி தேசத்தின் ஜாகர் என்பவர், டாக்டர் ஜாகர் என்பவர்தான் முதன் முதலில் இந்த இடத்தின் சிறப்பினை கண்டறிந்து அகழாய்வினை மேற்கொண்டார். அந்நேரத்தில் அவர் இந்த இடத்தில் எண்ணற்ற எலும்புகள், இரும்பு மற்றும் செம்பிலால் ஆன கருவிகள் மற்றும் அநேக முதுமக்கள் தாளிகளை கண்டறிந்தார்.
டாக்டர் ஜாகர் அவர்கள் தான் கண்டுபிடித்தவற்றில் பலவற்றை ஆதாரத்திற்காக ஜெர்மனிக்கே எடுத்து சென்று விட்டார். அப்பொருட்கள் இன்னமும் ஜெர்மனியில் உள்ள பெர்லின் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து 1903 மற்றும் 4ஆம் ஆண்டுகளில் லூயிஸ் என்பவரும் 1915இல் ஜேயர் ஹெண்டர்சன் என்பவரும் இந்த இடத்தில் அகழாய்வு பணியில் ஈடுபட்டனர். இவர்களுள் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த லூயிஸ் மேற்கொண்ட அகழ்வாய்வில் கிடைத்த தாழிகள் மற்றும் மண்வெட்டிகள் இவற்றை அவர் பாரிசுக்கே எடுத்துக்கொண்டு போய்விட்டார். இவ்வாறு ஆதிச்சநல்லூரில் கிடைத்த மிக தொன்மை வாய்ந்த பொருட்கள் மேல்நாட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டன. புதைபொருள் சின்னங்கள் கிடைத்தால்தான் ஆதிச்சநல்லூரின் தொன்மையான வரலாறு பற்றி நமக்கு மேலும் தெரிய வரும். 1905ஆம் ஆண்டு சென்னை அருங்காட்சியக மதிப்புறு துணை கண்காணிப்பாளர் அலெக்சாந்தர் ரியா அவர்கள் ஆதிச்சநல்லூர் வந்து மிகவும் நுணுக்கமான அகழாய்வு செய்து ஒரு பட்டியல் தயாரித்து கொடுத்ததோடு அகழ்ந்தெடுத்த பொருட்கள் அனைத்தையும் சென்னை அருங்காட்சியகத்தில் இடம்பெறச் செய்தார். இவரும் இங்குள்ள மக்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாலி, ஆபரணங்கள், எழுத்துகள் போன்றவற்றை அகழ்வாராய்ச்சி மூலம் ஆராய்ந்து பார்த்துவிட்டு வியப்பில் உறைந்து போனார். ஏனென்றால் அலெக்சாண்டர் ரியா அவர்கள் மேற்கொண்ட ஆராய்ச்சியில்தான் மிகப்பெரிய அளவில் புதைபொருட்கள் கிடைத்தன. அவைகளில் இரும்பு வாள்கள், ஈட்டிகள், மண்வெட்டிகள், தொங்கு விளக்குகள், மேலும் செம்பு மற்றும் தங்கத்தால் செய்யப்பட்ட பொருட்களும் கிடைத்தன. மேலும் அலெக்சாண்டர் ரியாவை வியப்பில் ஆழ்த்திய காரியம் என்னவென்றால், எந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட அன்றைய மக்கள் பயன்படுத்திய இரும்பாலான கருவிகள்தான். 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு வாழ்ந்த தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அதை உருக்குவதற்கான உலைகளை எங்கு வைத்திருக்கிறார்கள்? அதை செதுக்குவதற்கும் சீராக்குவதற்கும் எத்தகைய தொழில்நுட்பங்களை கையாண்டார்கள்? அப்படியாயின் இவர்களது நாகரிகம்தான் மற்ற அனைத்து நாகரிகங்களுக்கும் முற்பட்ட நாகரிகமாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? பல்வேறு காலகட்டங்களில் இங்கே தொடர்ந்து தொல்லியல் ஆய்வுகள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. மீண்டும் 100 வருடங்கள் கழித்து இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி மையம் திரு சத்தியமூர்த்தி அவர்கள் தலைமையில் 2 முறை 2004 மற்றும் 2005 ஆராய்ச்சியில் ஈடுபட்டது. ஆதிச்சநல்லூரின் குறிப்பிடத்தக்க விஷயம், நாம் இங்கே பார்ப்பது மனிதர்கள் வாழ்ந்த இடமல்ல, இறந்த மனிதர்களை புதைக்கும் இடங்களையே பார்க்கிறோம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிற போது நேர்த்தியாக மிகுந்த ஆழத்திற்கு ஒரு பானை போகின்ற அளவிற்கு குழி தோண்டி அந்த குழியில் இறந்த மனிதர்களின் சடலம் மற்றும் செம்பு, வெள்ளி, இரும்பு, தங்கத்திலான பொருட்கள் வைக்கப்பட்ட முதுமக்கள் தாலியை குழிக்குள் இறக்குவர். இப்படி நேர்த்தியான குழி மற்றும் ஆழமான குழியின் மூலம் அநேக அநேகமான மனிதர்களை பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக புதைத்து வந்திருக்கின்றனர். எதற்காக இந்த திரட்டினை அவர்கள் இடுகாடாக தேர்ந்தெடுத்தனர் என்று பார்த்தோம் என்றால், ஆற்றில் வெள்ளம் வந்தாலும் சடலத்தை அடித்து போய்விடக்கூடாது, அந்த மணல் பாங்கான நிலத்தை தேர்ந்தெடுத்தால் அவைகளையும் வெள்ளம் அடித்து போய்விடக்கூடாது என்றுதான் இந்த திரடான இடத்தை தேர்ந்தெடுத்திருப்பதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இத்தகைய செயலின் மூலம் நம் முன்னோர்களினுடைய ஞானத்தையும் இங்கு கிடைக்கப்பட்ட பொருட்களின் கலைநயத்திலிருந்து நம் முன்னோர்களின் தொழில்நுட்பத்தையும் நாகரிகத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த தொழில்நுட்ப மனித நாகரிகம் என்னும் பெயரில் விவசாயத்தை சீர்குலைக்கும் காலத்திலேயே இந்த Srivaikundam ஏரியாவில் விவசாயத்திற்கு கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவத்தை நாம் பார்க்க முடியும். இந்த காலத்திலேயே இவ்வளவு செழிப்பு இருந்திருக்குமானால் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். 2000 3000 வருடங்களுக்கு முன்பதாக இந்த இடத்தில் எப்படிப்பட்ட ஒரு செழிப்பு நிலவி இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதன் மூலம் அங்கே வாழ்ந்த தொன்மையான மக்களினுடைய ஒரு நாகரிகத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆதிச்சநல்லூரில் கிடைத்த தாளிகளில் மண்வெட்டி, கொழு, நெல், உமி, பழைய இச்சு போன பஞ்சாடை ஆகியவை கிடைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதிச்சநல்லூரில் புதைக்கப்பட்டவர்கள் தாமிரபரணி கரையில் நெல், பருத்தி ஆகியவற்றை விவசாயம் செய்தது மட்டுமல்ல, நெசவு தொழிலும் செய்து வந்திருக்கின்றனர் என்று அறிய முடிகிறது. ஆதிச்சநல்லூரின் அகழாய்வு செய்ததில் டாக்டர் கால்டுவெல்லுக்கும் மிக முக்கியமான பங்கு உண்டு. இந்த முதுமக்கள் தாழியில் சில அரிய பொருட்களை அவர் கண்டெடுத்து அவற்றை பற்றிய செய்திகளை வெளியிட்டுள்ளார். ஆதிச்சநல்லூரில் வாழ்ந்த மக்கள் நாகரிகமிக்கவர்கள் என்ற கருத்தை டாக்டர் கால்டுவெல் வெளியிட்டார். ஆதிச்சநல்லூரின் மண்ணுக்குள் புதையுண்டு கிடக்கும் பூமியில் ஒரு பரபரப்பான நகரமே இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறது. அங்கு வாழ்ந்த மனிதர்கள் வெள்ளி, செம்பு, தங்கத்தாலான ஆபரணங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அழகிய மதிர் சுவர்கள் இருந்திருக்கின்றன. அடுத்து ஆதிச்சநல்லூரை குறித்த ஒரு மிக முக்கியமான விஷயம், இங்கு விவசாயம் மற்றும் நெசவு தொழில் மட்டுமல்ல, இங்கு சுரங்க தொழிலும் இருந்தது என்றும் அது ஒரு தொழில் நகரமாக இருந்திருக்கலாம் என்றும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சொல்கின்றது. இங்கு செம்பு, வெள்ளி, இரும்பு மட்டுமல்ல, தங்கமும் கூட வெட்டி எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். சுரங்க தொழில் கிட்டத்தட்ட 2000 வருடங்களாக நடந்திருக்கலாம் என்றும் அது இயேசு கிறிஸ்துவனுடைய காலத்திற்கு பின் 775 வரை தொடர்ந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு கிடைத்த பானைகள் தங்கம், செம்பு மற்றும் இரும்பினால் ஆனவை. இவைகளை பார்க்கும்போது வெகு தூரத்தில் இருந்து கொண்டு வந்தது போலவும் இல்லை, இங்கு தயாரிக்கப்பட்டது போலவே தான் உள்ளது. மேலும் இங்கு கிடைத்த பொருட்களை ஆராய்ச்சி செய்தபோது கிட்டத்தட்ட 3400 வருடங்கள் பாரம்பரியம் மிக்கதாக ஆதிச்சநல்லூர் இருந்திருக்கும் என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். கனிம வளங்கள் மிகுந்த பகுதியாக ஆதிச்சநல்லூர் இருந்தது என்பது மிகுந்த ஒரு ஆச்சரியமான விஷயமாக நமக்கு காணப்படுகிறது. மேலும் சில முதுமக்கள் தாழியில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. இங்கு நாம் பார்க்கின்ற பொழுது ஆதிச்சநல்லூரில் கிடைத்த ஒரு பாத்திரத்தில் ஒரு பெண், ஒரு நெற்கதிர், ஒரு கொக்கு, ஒரு மான் மற்றும் ஒரு முதலையினுடைய செதுக்கப்பட்ட ஓவியங்களை நாம் பார்க்க முடிகிறது. இது ஆதி தமிழர்களுடைய கலைநயத்தை விளக்குவதாக அமைந்துள்ளது. இங்குள்ள உலோகப் பொருட்களும் மண்பாண்டங்களின் உற்பத்தியில் உள்ள நேர்த்தியும் அவற்றில் உள்ள எழுத்துக்களும் தான் ஆய்வாளர்கள் மத்தியில் மிகச் சிக்கலான கேள்விகளை எழுப்பி இன்று வரை தீராத விவாதங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. காலத்தால் ஆதிச்சநல்லூர் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் முந்தையதாக இருக்கக்கூடும் என்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சாகர்மன் என்ற அறிஞர் ஆதிச்சநல்லூரில் கிடைத்த மண்டை ஓடுகள் பற்றி ஒரு நூல் வெளியிட்டார். ஆதிச்சநல்லூரில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட மண்டை ஓடுகள் திராவிடர்களின் மண்டை ஓடுகள் என்றும் ஒன்று மட்டும் ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களின் மண்டை ஓடு என்றும் அவர் கூறியுள்ளார். திராவிடர்களின் முன்னோர்கள் ஆஸ்திரேலிய நாட்டு பழங்குடி மக்களோடு தொடர்பு கொண்டிருந்தனர் என்று தெரிய வருகிறது. அங்குள்ள பழங்குடி மக்கள் பேசும் மொழியில் தமிழ் சொற்கள் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா தென்னிந்தியாவோடு இணைந்திருந்தது என்ற கருத்தை மட்டுமல்ல, குமரிக்கண்ட கோட்பாடையும் இது உறுதி செய்கிறது என்றும் கூறலாம்.